வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் கோபாலகிருஷ்ணன். தலைப்புச் செய்திகள். முப்படை தளபதி ஜெனரல் அனில் சௌஹானின் பதவிக்காலம் அடுத்த ஆண்டு மே மாதம் முப்பதாம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. சரக்கு மற்றும் சேவை வரி மேல்முறையீட்டு தீர்ப்பாயத்தை மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் புதுதில்லியில் தொடங்கி வைத்தார். தமிழகத்தில் விரைவில் மூன்றாயிரத்து இருநூற்று எழுபத்தி ஏழு ஆசிரியர்கள் தேர்வு செய்யப்படவுள்ளதாக மாநில அரசு தெரிவித்துள்ளது. மாணவர்கள் புத்தக அறிவு மட்டுமின்றி தொழில்நுட்ப அறிவு, சமூக உணர்வு, பண்பாடு மற்றும் ஒழுக்கத்தையும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று மாநில உயர்கல்வித்துறை அமைச்சர் திரு கோவி செழியன் வலியுறுத்தியுள்ளார். ஆசிய கோப்பை கிரிக்கெட் போட்டியில் இந்தியா இறுதியாட்டத்திற்கு முன்னேறியுள்ளது. இனி விரிவான செய்திகள். முப்படை தளபதி ஜெனரல் அனில் சௌஹானின் பதவிக்காலம் அடுத்த ஆண்டு மே மாதம் முப்பதாம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. ராணுவ விவகாரத்துறை செயலாளராகவும் அவர் செயல்படுவார் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. நியமனங்களுக்கான அமைச்சரவைக் குழு இதற்கு ஒப்புதல் அளித்துள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு செப்டம்பர் இருபத்தெட்டாம் தேதி முதல் ஜெனரல் அனில் சௌஹான் முப்படை தளபதியாக பணியாற்றி வருகிறார். சரக்கு மற்றும் சேவை வரி மேல்முறையீட்டு தீர்ப்பாயத்தை மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் புதுதில்லியில் தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் பேசிய அவர், இந்த மேல்முறையீட்டு தீர்ப்பாயம் வரி செலுத்துவோருக்கு நீதியின் உண்மையான அடையாளமாகவும் வர்த்தகத்திற்கான நம்பிக்கை தூணாகவும் நாட்டின் தொடர்ச்சியான பொருளாதார வளர்ச்சிக்கு காரணியாகவும் அமையும் என்றும் குறிப்பிட்டார். மாணவர்கள் புத்தக அறிவு மட்டுமின்றி தொழில்நுட்ப அறிவு, சமூக உணர்வு, பண்பாடு மற்றும் ஒழுக்கத்தையும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று மாநில உயர்கல்வித்துறை அமைச்சர் திரு கோவி செழியன் வலியுறுத்தியுள்ளார். வடசென்னையில் உள்ள பாரதி மகளிர் கல்லூரியில் நிறுவன மேலாண்மை குழுவை தொடங்கி வைத்து பேசிய அவர், உலகம் விரைவாக முன்னேறிக் கொண்டிருக்கும் நிலையில் நமது மாணவர்களும் உலகளாவிய போட்டியில் முன்னிலை வகிக்க வேண்டும் என்பதே கல்வி நிறுவனங்களின் முதன்மை நோக்கமாக இருக்க வேண்டும் என்று கூறினார். இவற்றை கருத்தில் கொண்டுதான் கல்லூரி அருகே உள்ள தொழில்துறை சார்ந்தோர் மற்றும் மாணவர்களின் பெற்றோர் ஆகியோரை உள்ளடக்கிய நிறுவன மேலாண்மை குழு அனைத்து கல்லூரிகளிலும் அமைக்கப்பட்டு வருவதாக திரு கோவி செழியன் தெரிவித்தார். தமிழகத்தில் விரைவில் மூன்றாயிரத்து இருநூற்று எழுபத்தி ஏழு ஆசிரியர்கள் தேர்வு செய்யப்பட உள்ளதாக மாநில பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்துள்ளார். தென்காசி மாவட்டம் ஆய்குடியில் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளி தலைமை ஆசிரியர்களுடன் ஆலோசனை மேற்கொண்ட பின் செய்தியாளர்களிடம் பேசியபோது அவர் இதனை தெரிவித்தார்.
ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது டிஆர்பி மூலமாக டெட்டு மட்டும் இல்லை, பிஜி முதற்கொண்டு கிட்டத்தட்ட எட்டாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தெட்டு டீச்சர்ஸை நம்ம வந்து எடுத்திருக்கிறோம். இந்த ஆண்டு மூவாயிரத்தி இரநூத்தி இருபத்தி ஏழு டீச்சர்ஸ் எடுக்கிறதுக்கான நோட்டிஃபிகேஷன் இப்போ ரெடி ஆகிட்டு இருக்குது. ஏற்கனவே பிஜி டீச்சர்ஸ்க்கு ஆயிரத்தி எழுநூறு டீச்சர்ஸ்க்கான ஒரு நோட்டிஃபிகேஷன் நம்ம கொடுத்துருக்கோம். இப்படி படிப்படியாக நமக்கு எங்கெல்லாம் வேக்கண்ட் வர வரும், அதுக்குன்னு எந்த இடத்துலையுமே டீச்சர்ஸ் இல்லாமல் இல்லை, எஸ்எம்சி மூலமாக அவங்க உடனடியாக அவங்களை எடுத்துக்க சொல்லுவாங்க. ஏன்னா எஸ்எம்சிக்கும் அரசாங்கம் தான் பணம் தருகின்றது. ஆனால் அந்த விஷயத்துல எங்கேயுமே டீச்சர்ஸ் இல்லாத ஒரு நிலை வந்துடக்கூடாது, ஸ்டூடெண்ட் டீச்சர்ஸ் ரேஷியோ மெயின்டைன் பண்ணணுங்கிறதுக்காக அதை நாங்கள் செய்தோம்.
தமிழக அரசின் எரிசக்தித்துறை முதன்மைச் செயலாளர் பீலா வெங்கடேசன் உடல்நலக்குறைவு காரணமாக காலமானார். அவருக்கு வயது ஐம்பத்தி ஆறு. அவரது மறைவுக்கு இரங்கல் தெரிவித்துள்ள ஆளுநர் திரு ஆர் என் ரவி, இரக்கம் நிறைந்த தலைமைத்துவம் மூலமும் கூர்மையான நிர்வாகத் திறமையின் மூலமும் சுகாதாரத்துறை செயலாளராக அவர் ஆற்றிய சேவைகள் எண்ணற்ற மக்களின் வாழ்க்கையில் ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் வெளியிட்டுள்ள பதிவில், கோவிட் பெருந்தொற்று காலத்தில் சவால் மிகுந்த மருத்துவத்துறை செயலாளராக பீலா வெங்கடேசன் பணியாற்றினார் என்று கூறியுள்ளார். பெரும் பொறுப்புகளில் பணியாற்றும் வாய்ப்பை பெற்றிருந்த அவரது அகால மரணம் மிகுந்த வருத்தமளிப்பதாகவும், அன்னாரை இழந்து வாழும் அவரது குடும்பத்தினருக்கும் அரசு உயர் அலுவலர்களுக்கும் தமது ஆழ்ந்த இரங்கலையும் ஆறுதலையும் தெரிவித்துக் கொள்வதாக முதலமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி, பிஜேபி மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன், தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் திரு செல்வ பெருந்தகை உள்ளிட்டோரும் பீலா வெங்கடேசன் மறைவுக்கு இரங்கல் தெரிவித்துள்ளனர். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை. இனி மக்களின் மனதை வென்ற மத்திய அரசின் திட்டங்கள். சேவை நல்லாட்சி என்பதை தாரக மந்திரமாக கொண்டு ஓய்வின்றி பணியாற்றி வரும் பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசு சிறந்த நிர்வாகத்தின் மூலம் மக்களின் வாழ்க்கையில் பெரும் மாற்றங்களை ஏற்படுத்தி வருகிறது. இதுகுறித்த சிறப்பு தொகுப்பில் இன்று இடம்பெறுகிறது பாதுகாப்பு தளவாடங்கள் உற்பத்தி குறித்த திட்டங்கள்.
பாதுகாப்பு தளவாடங்களின் உற்பத்தியில் சுயசார்பினை எட்ட வேண்டும் என்பதை இலக்காக கொண்டு பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசு செயல்பட்டு வருகிறது. ஆபரேஷன் சிந்தூரின் போது உற்பத்திக்கான இந்தியா இயக்கத்தின் வலிமையை உலகம் அறிந்து கொண்டது. சுயசார்பு இந்தியாவின் முக்கியத்துவத்தை பிரதமர் திரு நரேந்திர மோடி தொடர்ந்து வலியுறுத்தி வந்தார்.
साथियों, हमने ऑपरेशन सिंदूर में देखा है।
நண்பர்களே, நாம் ஆபரேஷன் சிந்தூரின் போது பார்த்தோம் நம்முடைய இந்தியா எப்படி அருமையாக செயல்பட்டது என்பதை. கண்ணிமைக்கும் நேரத்திலே நாசம் செய்யும் என்ன மாதிரியான ஆயுதம், என்ன மாதிரியான வல்லமை இது என்று எதிரிகளுக்கு ஒன்றுமே புரியவில்லை. சிந்தியுங்கள், நாம் தற்சார்பு உடையவர்களாக இல்லாதிருந்தால் ஆபரேஷன் சிந்தூரை இத்தனை விரைவாக முடித்திருக்க முடியுமா? தளவாடங்களை வழங்குவார்களோ மாட்டார்களோ தெரியாது. உடனடியாக பொருட்கள் கிடைக்குமா கிடைக்காதா என்ற கவலை இருந்திருக்கும். ஆனால் நம்மிடத்திலே இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட ஆயுதங்களின் பலம் நம் இராணுவத்திடம் இருந்தது. ஆகையினாலே கவலை ஏதும் இல்லாமல், தடை ஏதும் இல்லாமல் நம் இராணுவத்தால் செயல்பட்டு வெற்றியை ஈட்ட முடிந்தது.
மத்தியில் பிஜேபி தலைமையிலான அரசு பொறுப்பேற்ற பின்னர் இதுவரை இல்லாத அளவுக்கு கடந்த நிதியாண்டில் பாதுகாப்பு தளவாடங்கள் உற்பத்தி ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் கோடி ரூபாயை தாண்டியது. இது கடந்த இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டுடன் ஒப்பிடுகையில் மூன்று மடங்கு அதிகமாகும். தனியார் பங்களிப்புடன் பாதுகாப்பு தளவாடங்கள் உற்பத்தி தொடர்ந்து அதிகரித்து வந்ததற்கு மத்திய அரசு பின்பற்றிய கொள்கைகளே காரணமாகும்.
உள்நாட்டில் உற்பத்தி செய்யப்படும் தளவாடங்களுக்கு முன்னுரிமை, தொழில் புரிய உகந்த சூழ்நிலையை ஏற்படுத்தியது போன்றவையும் பாதுகாப்பு தளவாடங்கள் உற்பத்தி அதிகரித்ததற்கு காரணமாக இருந்தன. உற்பத்திக்கான இந்தியா இயக்கமும் இதற்கு முக்கிய பங்கு வகித்தது. ஆபரேஷன் சிந்தூரின் போது இது உலகிற்கு உணர்த்தப்பட்டது. பாதுகாப்பு தளவாட உற்பத்தியில் சுயசார்பினை எட்டுவதற்கான கொள்கைகளை வகுத்ததன் மூலம் உள்நாட்டு உற்பத்தி அதிகரித்ததோடு ஏற்றுமதியும் உயர்ந்தது. இதன் காரணமாக பாதுகாப்பு தளவாடங்கள் உற்பத்தியில் சர்வதேச அளவில் இந்தியா முக்கிய பங்கு வகித்து வருகிறது என்றால் அது மிகையல்ல.
இருவரிச் செய்திகள். அமெரிக்காவின் ஒருதலைபட்ச வர்த்தக நடைமுறைகளும் பொருளாதார நிபந்தனைகளும் பல்வேறு நாடுகளுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடியதென்று தென்னாப்பிரிக்க அதிபர் திரு சிரில் ராமபோசா குற்றம் சாட்டியுள்ளார். பாகிஸ்தானின் கைபர் பக்துன்குவா மாகாணத்தில் அந்நாட்டு பாதுகாப்பு படையினர் நடத்திய தாக்குதலில் பதிமூன்று தீவிரவாதிகள் கொல்லப்பட்டனர். லடாக்கின் சிறந்த எதிர்காலம் மற்றும் அமைதிக்காக செயலாற்றுமாறு அந்த யூனியன் பிரதேச மக்கள் மற்றும் மத அமைப்பினரை துணைநிலை ஆளுநர் திரு கவிந்தர் குப்தா வலியுறுத்தியுள்ளார். பீகார் சட்டப்பேரவைத் தேர்தலுக்கான தேர்தல் அறிக்கையின் முதல் பகுதியை காங்கிரஸ் மற்றும் ராஷ்டிரிய ஜனதாதள கட்சி கூட்டணி கூட்டாக வெளியிட்டுள்ளது. அஸ்ஸாமில் காசிரங்கா தேசிய பூங்கா மற்றும் புலிகள் சரணாலயம் நாளை முதல் மீண்டும் செயல்படும் என்று அம்மாநில அரசு அறிவித்துள்ளது. இந்திய புவியியல் ஆய்வு நிறுவனத்தின் தமிழ்நாடு புதுச்சேரி பிரிவின் சார்பில் கொடைக்கானலில் உள்ள தூண்பாறையில் தூய்மை குறித்த விழிப்புணர்வு முகாம் நடைபெற்றது. நெல்லை மாவட்டம் வீரவநல்லூரில் ஆயிரத்து இருநூற்று நாற்பத்தாறு பயனாளிகளுக்கு வீட்டுமனை பட்டா உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை மாநில நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் திரு கே என் நேரு வழங்கினார். வேலூர் மாவட்டம் குடியாத்தத்தில் கடத்தப்பட்ட நான்கு வயது சிறுவனை இரண்டு மணி நேரத்திற்குள் ஆம்பூர் அருகே காவல்துறையினர் மீட்டனர். ரயிலில் உரிய ஆவணங்களின்றி கொண்டு செல்லப்பட்ட இருபத்தேழு லட்சம் ரூபாய் மதிப்பிலான பதினெட்டு கிலோ வெள்ளிக்கட்டிகளை ஈரோடு ரயில்வே பாதுகாப்பு படையினர் பறிமுதல் செய்தனர். ஆயுத பூஜை, தீபாவளி பண்டிகை விடுமுறையை ஒட்டி கூடுதல் பேருந்துகளை இயக்குவது மற்றும் பயணிகளுக்கான வசதிகள் குறித்து தலைமைச் செயலர் திரு முருகானந்தம் அரசு உயரதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்தினார். விளையாட்டுச் செய்திகள். ஆசிய கோப்பை கிரிக்கெட் போட்டியில் இந்தியா இறுதியாட்டத்திற்கு முன்னேறியுள்ளது. துபாயில் நடைபெற்ற பங்களாதேஷ் அணிக்கு எதிரான சூப்பர் நான்கு சுற்றுப் போட்டியில் இந்தியா நாற்பத்தி ஒரு ரன் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. முதலில் பேட் செய்த இந்தியா நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவரில் ஆறு விக்கெட் இழப்பிற்கு நூற்று அறுபத்தெட்டு ரன் எடுத்தது. அதிகபட்சமாக தொடக்க வீரர் அபிஷேக் சர்மா முப்பத்தி ஏழு பந்துகளில் எழுபத்தி ஐந்து ரன் எடுத்தார். நூற்று அறுபத்தி ஒன்பது ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் பின்னர் களமிறங்கிய பங்களாதேஷ் பத்தொன்பது புள்ளி மூன்று ஓவரில் நூற்று இருபத்தி ஏழு ரன்னுக்கு ஆட்டமிழந்தது. இன்று நடைபெறவுள்ள பங்களாதேஷ் பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையேயான போட்டியில் வெற்றி பெறும் அணி இறுதிப் போட்டிக்கு தகுதி பெறும். ஜிங்சன் ஓபன் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ரித்விக் பொலிப்பள்ளி அர்ஜுன் கதே இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். முப்படை தளபதி ஜெனரல் அனில் சௌஹானின் பதவிக்காலம் அடுத்த ஆண்டு மே மாதம் முப்பதாம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. சரக்கு மற்றும் சேவை வரி மேல்முறையீட்டு தீர்ப்பாயத்தை மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் புதுதில்லியில் தொடங்கி வைத்தார். தமிழகத்தில் விரைவில் மூன்றாயிரத்து இருநூற்று எழுபத்தி ஏழு ஆசிரியர்கள் தேர்வு செய்யப்படவுள்ளதாக மாநில அரசு தெரிவித்துள்ளது.
மாணவர்கள் புத்தக அறிவு மட்டுமின்றி தொழில்நுட்ப அறிவு, சமூக உணர்வு, பண்பாடு மற்றும் ஒழுக்கத்தையும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று மாநில உயர்கல்வித்துறை அமைச்சர் திரு கோவி செழியன் வலியுறுத்தியுள்ளார். ஆசிய கோப்பை கிரிக்கெட் போட்டியில் இந்தியா இறுதி ஆட்டத்திற்கு முன்னேறியுள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் ஏர் நியூஸ் சென்னை என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற யூடியூப் சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.